சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து எட்டாவது வசனம்.
கர்த்தர் இரக்கமும்
ம் கர்த்தர் இரக்கமும்
மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர்.
கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ள தேவன். நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் என்பது குறித்து நாம் புரிந்து கொள்ளுகிற விதத்தில தான் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். இந்த வேதத்துல நாம் கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்பதை ஆராய்ந்து பார்க்கிறோம். ஆனால் கர்த்தர் எப்படிப்பட்டவர் நூற்றுக்கு நூறு நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் அங்க பரலோகத்துக்கு போகும் பொழுதுதான் அவர் என்ன செய்ய முடியும், நாம் அதை புரிந்து கொள்ள முடியும். ஆக வேதத்துல நாம புரிந்து கொள்ளுகிற விதத்துல கர்த்தர் நமக்கு அதை எழுதி கொடுத்திருக்கிறார். இந்த நூற்றி நாற்பத்தி ஐந்தாம் சங்கீதம் எட்டாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் எப்படிப்பட்டவராம்? இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். அதாவது நம்முடைய ஆண்டவர் வந்து ரொம்ப சாஃப்ட் நேச்சர் அப்படின்னு சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. அவர் ரொம்ப மென்மையான சுவாபம் உள்ளவராம். இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும். அப்படி இருந்ததுனால தான் நம்ம இன்ன வரைக்கும் உயிரோடவே இருக்கிறோம். அல்லேலூயா. அவர் மட்டும் அடாலடி தடாலடியா இருந்திருந்தாருன்னா நம்ம என்னைக்கோ என்ன இருப்போம், சுண்ணாம்பா என்ன செய்திருப்போம், போயிருப்போம். ஆனா இன்னைக்கு அநேகர் சொல்லுகிறது, பழைய ஏற்பாட்டிலே கர்த்தர் எரிச்சலாயிருந்தார், கடினமுள்ளவராயிருந்தார், புதிய ஏற்பாட்டிலே அன்பாயிருந்தார் அப்படின்னு சொல்லி நீங்க அநேகர் சொல்லுகிறது. நாம் பழைய ஏற்பாட்டு கர்த்தரை ஆராதிக்கல, புதிய ஏற்பாட்டு கர்த்தரை. இதெல்லாமே மனிதன் தன் சுய யோசனையால் சொல்லுகிற வார்த்தைகளை ஒழிய கர்த்தர் ஒரு காலமும் மாறாதவர். அவர் உலகம் தோற்றம் முன்பு எப்படி இருந்தாரோ அப்படித்தான் இஸ்ரவேல் ஜனங்கள் வாழ்க்கையிலே இருந்தார், நம்ம வாழ்க்கையிலே இருக்கிறார், இனி வரும் காலங்களில் அப்படிதான், அப்படிப்பட்ட சுபாவமுள்ளவராகத்தான் இருக்கிறவர். இந்த வார்த்தை பழைய ஏற்பாட்டில் வர வார்த்தை தான். அவர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும். அப்ப பழைய ஏற்பாட்டில் நியாய தீர்ப்பே இல்லையா? பழைய ஏற்பாட்டில் நியாய தீர்ப்பு இருந்தது. பழைய ஏற்பாட்டில் அவர் இரக்கமுள்ளவராய் இருந்தார், நியாய தீர்ப்பு இருந்தது. புதிய ஏற்பாட்டிலேயும் அவர் அன்பை காண்பித்தார், சபைக்குள்ளேயும் நியாய தீர்ப்பு வந்தது. வந்ததா இல்லைங்களா? சிலுவையில தன் ஜீவனை பலியாய் தந்து ஜனங்கள் மேல இருக்கிற அன்பை காண்பித்த அதே கர்த்தர் தான் ஆதி சபையில அனனியா சப்பீராள் பொய் சொன்ன உடனேயே அவர்களுக்கு உடனே நியாய தீர்ப்பு வரவும் செய்தது. ஆக என் ஆண்டவர் இரக்கம் காண்பிக்கிற இடத்துல இரக்கமும் நியாயத்தீர்ப்பு வெளிப்பட வேண்டிய இடத்துல நியாயத்தீர்க்கிறாய் இருக்கிறார். சரி, இயேசு இங்க எப்படிப்பட்டவராக இருக்கிறாராம்? அவர் இரக்கமும் மன உருக்கமும். இந்த மனதுருக்கம் அதான் நீ பார்க்க போகிறோம். மனதுருக்கம் அப்படின்னா அவருடைய சரியான விளக்கம் என்ன அப்படின்னா பரிதபிக்கிற இருதயம். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஒரு நபர் மேல் மனதுருகி அப்படின்னு சொன்னா அந்த நபருடைய சூழ்நிலையை பார்த்து ஒரு ஒரு பரிதாபம், ஒரு சிம்பதி, அதாவது அந்த இருதயம் அங்கலாய்ப்பது, இன்னொரு நபருடைய வேதனையை, இன்னொரு நபருடைய அங்கலாய்ப்பை, இன்னொரு நபருடைய நெருக்கங்களை கண்டு நம்ம இருதயம் உடைகிற பரிதபிக்கிற அந்த சுவாபத்துக்கு பேரு தான் மனதுருக்கம். கர்த்தர் எப்படிப்பட்டவர்னா நமக்காக நம்முடைய காரியங்களுக்காக பரிதபிக்கிற இருதயம் உள்ளவர் நம்முடைய கர்த்தர். அல்லேலூயா.